மதிப்புக்குரிய பாஸ்டர் ஐயா அவர்களை குறித்து சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். பட்டு ஒன்று ரெண்டு சொல்கிறேன். அவர் சின்ன வயசுல நான் இங்கே வளர்ந்தவன், அவர் கூட ரொம்ப பழகினவன். ரொம்ப ஜாலியாக இருப்பார், சேம் டைம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். சாட்சியில் கூட சொல்லியிருக்கிறேன். ரொம்ப அழகாக இருப்பார், திறமைசாலி, கிருபை பெற்றவர், நல்லா பிரசங்கிக்கக்கூடியவர், நல்லா பாடக்கூடியவர். எங்கள் காலத்தில் நான் ஒரு 55 வருஷத்துக்கு முன்னாடி கதை சொல்கிறேன். அப்போது கதா காலட்சேபம்னா 2-3 பேர் தான். இவர், இன்னொரு பொன் லாசரஸ்ன்னு ஒரு ஐயா இருந்தார், வேற யாருமே இல்லை. ரொம்ப அழகாக பாடுவார், நல்லா பிரசங்கிப்பார், ஹார்மோனியம் வாசிப்பார், தப்லா வாசிப்பார், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாசிப்பார். இங்கே ஒரு ஈச்ச மரம் இருக்கும். அந்த ஈச்ச மரத்தில் இருக்கிற பழத்தை எடுத்து வாயில் போட்டு பிடிப்பார். ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப அன்புள்ளவர். ரொம்ப நாட்கள் எங்களுக்கு டிஸ்டன்ஸ் வந்துருச்சு. ஆனாலும் எங்கள் அம்மா சாவில் தான் நான் மறுபடியும் அவரோட பழக ஆரம்பித்தேன். அந்த பழகின குறுகிய காலத்தில் அவருடைய அன்பு, அவருடைய பாசம், அவருடைய அரவணைப்பு, அவருடைய பேச்சு எல்லாமே இன்றைக்கு என்னை ரொம்ப வேதனை தான் படுத்திட்டு இருக்கு. அதாவது அவரை விட்டுட்டு போயிட்டாரேன்ற ஒரு வேதனை எனக்கு இருக்குது. இருந்தாலும் ஒரு நாள் அவரை பரலோகத்தில் சந்திப்பேன்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். ஒரு அற்புதமான தேவ மனிதரை இழந்துட்டோம். நிச்சயமாய் அவரை நாம் சந்திப்போம். சிறப்பான மனிதர், நல்ல ஒரு ஊழியக்காரர். நிறைய சொல்ல எனக்கு முடியல, வார்த்தை இல்லை. God bless you. God bless.